நாடு முழுவதும் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை பாஜக காளப்பட்டி மண்டல் சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு காளப்பட்டி சாலை சந்திப்பில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். பின்னர் சித்ரா விமான நிலையம் சந்திப்பில் கட்சி கொடி ஏற்றியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை பாஜக இளைஞரணி சிறப்பாக செய்திருந்தனர். இதில் காளப்பட்டி மண்டல் தலைவர் செல்வராஜ், மாநில துணைத் தலைவர் தொழில் பிரிவு செல்வகுமார், மண்டல பொருளாளர் சம்பத், காளப்பட்டி பாலு, மாவட்ட துணைத் தலைவர் துரை மோகன்ராஜ், கிளை தலைவர்கள் ஜெயக்குமார், அருள்ஜோதி, சுந்தர்ராஜ், நந்தகோபால், காளப்பட்டி மகளிரணி மண்டல் தலைவர் உமாதேவி, காளப்பட்டி மண்டல துணைத் தலைவர் ரவி, மாவட்ட அரசு தொடர்பு துணைத் தலைவர் நேரு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.